அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal, நான் ஜீவி. இன்றைக்கி நம்ம கேழ்வரகு மாவில் சத்தான குலுக்கு ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கு கேழ்வரகு மாவு ஆறு டம்ளர் எடுத்துகிட்ருக்கேன். அதே அளவு வெல்லம் பொடி செஞ்சு ஆறு டம்ளர், ரெண்டு டம்ளர் நிலக்கடலை, மாவு பிசைறதுக்காக தண்ணி, உப்பு தண்ணி கொஞ்சம். இப்போது உப்பு தண்ணி போட்டு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு பதமாக தட்டுற பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதை மூடி போட்டு வச்சுட்டு இப்போது நம்ம நிலக்கடலையை வறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நிலக்கடலையை வறுத்து, அதாவது பதமாக வறுக்கணும், நிறைய கருகாமல் பார்த்துக்கணும். பொன்னிறமாக வறுத்து பாருங்கள், இது மாதிரி ஒரு தட்டில் ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வெல்லம் வந்து பாகு காசலாம். இப்போ அந்த வெல்லம் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். அதாவது நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி காய வைக்கணும். இப்போ அந்த வெல்லம்லாம் கரைஞ்சிடணும். அதாவது கட்டியெல்லாம் கரைஞ்சி இது மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம பதம்லாம் தேவையில்லை, அதுக்கு பாகு பதம்லாம் வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ அந்த தூசெல்லாம் போகிறதுக்காக வடி போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த தூசெல்லாம் போனால் கரகரன்னு வரும். அதனால் இந்த தூசை வடிகட்டிடணும். இப்போது அந்த ஆற வச்ச நிலக்கடலையை மரத்தில் போட்டு, மூங்கில் மரம் பாருங்கள், அதில் போட்டு நல்லா புடச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும் பொடியாக. அதை பாருங்கள், இந்த பதத்துக்கு. இப்போ என்ன செய்யணும், நம்ம ரொட்டி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது தவாவை அடுப்பில் வச்சு எண்ணெய் தடவி ரொட்டி தட்டி போட வேண்டியதான். இது போட்டுட்டு இது வெந்துன்னு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் தட்டி வச்சுக்கலாம். ஏற்கனவே செஞ்சதை அந்த பாகுக்கு மேலே ஒரு தட்டு அதில் வச்சுருக்கேன். இப்போது அதை ஆற ஆற துண்டு துண்டாக பண்ணி ஒவ்வொன்றா போட்டுடணும். ஒவ்வொன்றா எடுத்து போட போட ஆறு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஆறுனா போதும். எல்லாத்தையுமே துண்டு துண்டாக குட்டி குட்டியாக பண்ணி இதில் போட்டுடணும். பாகில் கடைசியாக நம்ம பொடி செஞ்சு வச்ச அந்த நிலக்கடலையை போட்டு நல்லா கலக்கி விட்டுடணும். அவ்வளோதான், இப்போ ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குகிற ஸ்வீட்டோட இந்த ஸ்வீட் ரொம்ப சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.